ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூடியூப்பில் நிறைய பேர் விலாக்லாம் எடுத்து போடுவாங்க பார்த்தீங்களா? அதை பார்த்துட்டு எனக்கும் ஒரு ஆசை, சரி நம்மளும் போடலாம், வீட்டில் சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஆரம்பித்தோம். ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வியூஸ் போகிறதில்ல, சப்ஸ்கிரைபரும் கிடையாது. சரி முயற்சி திருவினையாக்கும் அப்படின்ட்டு நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துக்கோங்க. கோயிலுக்கு போகலான்ட்டு கிளம்பியிருக்கோம். இதுதான் எங்கள் வீடு. போகிற வழியில் அப்படியே கொஞ்சமாக பைக்கில் போகும்போது வீடியோ எடுத்தோம். ஆனால் பைக்கில் போகும்போது வீடியோ எடுக்கக்கூடாது தான். ஆனால் வந்து இது வந்து ஒரு கிராமம் மாதிரி தான் பார்த்துக்கோங்க. மெயினில் இன்னும் போகல. மெயினில் போகும்போது கண்டிப்பாக நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம். இதில் எடுத்தோம். அப் திரும்ப எதுக்குடா வீட்டை காட்டுறீங்கன்னு பார்க்கலாம். வீட்டில் சாமிக்கு வச்சுருந்த பூவை மறந்து வச்சுட்டு வந்துட்டோம் பார்த்துடுங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, எது முக்கியமோ அதை எடுக்காமல் பப்பர பேன்ட்டு பெய்யாச்சு. அப்புறம் சரின்ட்டு ரெண்டு திட்டை வாங்கிட்டு மறுபடி வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இது போகிற வழியில் எடுத்த வீடியோ பார்த்துடுங்க. ஆமாம், நல்லா குகையாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் இன்னும் மெயினை தொடலை. ஆனால் நாங்கள் மெயினுக்கு போயிட்டு தான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் மெயின் பார்த்துக்கோங்க. இப்படி கார்லாம் போகுதா. ஆனால் வண்டி வந்து நாங்கள் வந்து ஸ்லோவாக தான் போயிட்டுருந்தோம். ஒரு இருபது முப்பதில் தான் போயிட்டுருந்தோம். உங்களுக்கு வீடியோ வந்து அப்படியே ஸ்பீட் பண்ணி காமிக்கிறோம் நாங்கள். அப்புறம் இது வந்து நாங்கள் பாலத்து மேலே ஏறுறோம். இது கீழே வந்து பார்க்குறக்கு. அப்புறம் இதில் ஒரு தேட்டர்லாம் வரும் பார்த்துடுங்க. இது எந்த கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா இந்த இடம் நீங்கள் எந்த இடம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா. நாங்கள் இப்போ போகிறது வந்து RVS டெம்பிள். யாராவது அந்த டெம்பிளுக்கு போயிருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்னல். இந்த வெயிலுக்குள்ளே ஏன்டா சிக்னல் போட்டிங்கன்ட்டு ஆயிடுச்சு. சிக்னலில் மாட்டி அதுக்கப்புறம் இதில் ஒரு டீ மார்ட்டுக்கு வரோம் பார்த்துடுங்க. இந்த டீ மார்ட்டுக்கு வரும்போது கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னாங்க. வந்தோம். ஆனால் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ பார்த்துக்கிடுங்க, கிராஸ் பண்ணுறதுக்கு எத்தனை வண்டி எவ்வளோ வேகமாக போகுது பாருங்களா. நேர் ரோடாக இருந்தால் அவங்கள எவ்வளோ வேகமாக போகிறாங்க. நம்ம கிராஸ் பண்ணுறவங்க தான் பார்த்து பதமாக போகணும். அதுக்கப்புறம் ஒரு இடத்த பார்த்து பைக்கை இது பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறங்கி தலைவருக்கு எவ்வளோ தூக்கம் பாருங்கள் அந்த வெயிலுக்குள்ளே. பெட்ரோல் டேங்கை கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்கிறான் அவர். ஐயா எங்கடா வர அப்படிங்கிற மாதிரி ஒரு காரு பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு. நம்ம தான் ரோட்டில் போகும்போது பார்த்து பதமாக போகணும். அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்தாச்சா. வந்துட்டு எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இது வெளியே என்ட்ரன்ஸு. இது வரைக்கும் கூட்டம் தாங்க. ஆமாம், அவ்வளவு கூட்டம், உள்ளே போகவே முடியாது. அதுவும் இல்லாமல் எவ்வளோ பெரிய லைனுங்கிறீங்க. அந்த வெயிலுக்குள்ளேயும் சாமி கும்பிடணுன்ட்டு எல்லாரும் லைன்லேயே நிற்கிறாங்க.
அதுக்கப்புறம் சாமியில் சாமி கும்பிடும்போது வீடியோ எடுக்கக்கூடாதுல்ல, வந்த வேலையை தான் நம்ம பார்க்கணும், இல்லாட்டி சாமி கண்ணை குத்திரும். அதனால நாங்கள் வீடியோ எடுக்கலை. அப்புறம் இது அங்கே உட்காந்துருக்கும்போது தம்பி கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் அவனை கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தோம். அப்புறம் என் இந்த கோயிலில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மக்களுக்கு இவ்வளோ ஒரு இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருந்து பார்த்துடுங்க. என்னென்னா குழந்தைய வச்சுட்டு நீங்கள் வெயிலில் நிற்க வேண்டாம், முன்னாடி போங்க முன்னாடி போங்கன்ட்டு நேராக போனோம், சாமியை கும்பிட்டாச்சு. நேராக சாமியை பார்க்கறதுக்கு போயாச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு மக்கள், அவ்வளோ ஒரு இதாக நீங்கள் முன்னாடி போங்க, குழந்தைய வச்சுட்டு நிற்க வேண்டாம் அப்படின்ட்டு அனுப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை கேட்டதுமே எங்களுக்கு சாமி கும்பிட்ட ஃபீலே ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இருக்க காலகட்டத்தில் யா பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வெயிலில் நிற்கிறாங்க, இவ்வளோ பேர் நின்றுமே நீங்கள் எதுக்கு முன்னாடி போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் வரும். ஆனால் யாருமே அப்படி கேட்கல. ஒருத்தர் சொல்லலாம், ரெண்டு பேர் சொல்லலாம், ஆனால் யாருமே அப்படி கேட்கல. நீங்கள் முன்னாடி போங்க, நீங்கள் முன்னாடி போங்கன்ட்டு குழந்தைய வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி அனுப்பி விட்டாங்க. நேராக போனோம், சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நம்ம மக்களா அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தேன் நான். நம்ம பார்த்தீங்களா இப்போவும் பாருங்கள், எல்லாருமே வெயிலில் தான் நின்றுட்டு நின்றுட்டுருக்குறாங்க. இதுதான் அந்த கோயில். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப வெயில். அப்புறம் சரி ஒரு இளநீ குடிக்கலாம் அப்படின்ட்டு இளநீ குடிச்சிட்டு மறுபடியும் டீ மார்ட்டுக்கு போகலாம். வரும்போதே சொல்லியிருந்தாங்க டீ மார்ட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு டீ மார்ட்டுக்கு போனோம். போயிட்டு அங்கே பார்த்தா உள்ள வீடியோலாம் எடுக்கக்கூடாது, ஃபோனை ஆஃப் பண்ணு அப்படின்ட்டாங்க. சரி இருந்தாலும் கேப்பில் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன். பாருங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்ட்டு. <laughs> தலைவரை பாருங்கள், ஜாலியாக ட்ராலியில் உட்காந்து. ஆனால் அவனுக்கு அங்கே உட்காரவே பிடிக்கல, ஏதோ கொண்டு உட்கார வச்சிட்டாங்களே அப்படின்ட்டு காலை வெளியே எடுக்க முடியாமல் எடுத்துகிட்டு இருந்தான். ஆனால் இருந்தாலும் நாங்கள் தூக்கவே இல்லை, அதிலேயே வச்சு மேனேஜ் பண்ணிட்டோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆசை, நிறைய பேர் குழந்தைங்களாம் அப்படி வச்சு கூப்பிட்டு போவாங்களா, அதனால் நாங்களும் வச்சோம். ஆனால் முக்கியமாக வந்து செருப்பு வாங்குறதுக்காக தான் போனோம் தம்பிக்கு. ஏன்னா அவனுக்கு எங்கே தேடியுமே அவன் கால் சைஸுக்கு செருப்பே கிடைக்கல. கரெக்டில் லாஸ்ட்டில் இங்கே டிமார்ட்டில் தான் கிடச்சிச்சி. அதுக்கப்புறம் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பில்லை போட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வரும்போது ட்ரெயின் வந்துச்சு. அப்புறம் சரின்னு தம்பிக்கு நின்று காட்டுவோம் அப்படின்ட்டு ட்ரெயின் காட்டிகிட்டு இருந்தோம். பார்த்தீங்களா பாலத்துக்கு மேலே ட்ரெயின். ஆமாம், ட்ரெயின் நல்லா பெரிய ட்ரெயினாக போயிட்டு இருந்துச்சு. இது சரக்கு ஏற்றிட்டு போகுது போலனே அப்படின்ட்டு நாங்களே பேசிட்டு தம்பிக்கு காமிச்சு கொடுத்துட்டு, சிங்காநல்லூர் பார்த்தீங்களா, சிங்காநல்லூர் போட்டிருக்கா போர்டு, சிங்கநல்லூர்.